தமிழக வெற்றி கழகத்துக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும், கட்சியை ஒழிக்கணும் அப்படின்ட்டு ஆளும் கட்சியான திமுக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ திமுக கூட சேர்ந்து மீடியாக்களும் பாத்தீங்கன்னா சில வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துக்கு தவெக தரப்புல இருந்து என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு கட்சியா உருமாறி இருக்கு. 2026 சட்டசபை தேர்தலில் திமுக, தவெக, பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி அப்படின்ட்டு 5 முனை போட்டி ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. ஆனா யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா திமுகவா தவெகவா அப்படின்ட்டு 2 முனை போட்டி தான் மக்கள் மத்தியில இருக்க போகுது. சோ இப்படிப்பட்ட ஒரு அமோகமான வரவேற்பு தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் மத்தியில இருக்கு. ஆனா கட்சியோட பேரை கெடுக்கணும் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் பல்வேறு சதி திட்டங்களை போட்டிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த மீடியா சதி திட்டம். என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளும் நியூஸ் சேனல்ஸ்ல விவாதங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விவாத நிகழ்ச்சிகள்ல ஒவ்வொரு கட்சியை சேர்ந்த அந்த கட்சிகளால் அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் வந்து பேசுறாங்க. சோ தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கும் செய்தி தொடர்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. சோ அவங்க தான் இவ்வளவு நாளா விவாத நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு பேசினாங்க. ஆனா இப்போ கட்சியால அங்கீகரிக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர்களை விவாத நிகழ்ச்சிக்கு கூப்பிடாம விஜய் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை நியூஸ் சேனல்ஸே பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து பேச வைக்கிறாங்க. அப்படி தவெக ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கிட்டு நிகழ்ச்சியில பங்கேற்கிற நபர்கள் சரியான முறையில பேசாம கட்சி மேல வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுக்காம நிகழ்ச்சியை முடிக்கிறாங்க. சோ இது எல்லாமே எதிர்கட்சிகள் கூட சேர்ந்துகிட்டு மீடியாக்கள் செய்யற சதி வேலைகள் அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்தும் இதுக்கு கண்டன அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. தாவேக்கால அங்கீகரிக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர்களை வச்சு மட்டுமே விவாத நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்து ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுற மீடியாக்களுக்கு கண்டனமும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.